வணக்கம் நண்பர்களே, Cinema Kadhaippom யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைய வெள்ளித்திரை நிகழ்ச்சியில் இந்த வாரம் வெளியாகி இருக்கக்கூடிய புதிய திரைப்படங்களை பற்றி பார்க்கலாம். முதல் திரைப்படம் வீரவணக்கம். இந்த படத்தை விசாரத் கிரியேஷன்ஸ் நிறுவனம் தயாரிச்சிருக்காங்க. இந்த படத்தை அனில் வி நாகேந்திரன் இயக்கியிருக்காரு. இந்த படத்தில் சமுத்திரகனி, பரத் உள்ளிட்டோர் நடிச்சிருக்காங்க. அடுத்து குற்றம் புதிது. இந்த படத்தை G K R cine arts நிறுவனம் தயாரிச்சிருக்காங்க. இந்த படத்தை நோவா ஆம்ஸ்ட்ராங் இயக்கியிருக்காரு. இந்த படத்தில் தருண் விஜய், சேஷ்விதா கனிமொழி, நிழல்கள் ரவி உள்ளிட்ட பலர் நடிச்சிருக்காங்க. அடுத்து பேய் கதை. இந்த படத்தை Jerry's Journey International Production House நிறுவனம் தயாரிச்சிருக்காங்க. இந்த படத்தை ஜிஎன் மோசஸ் இயக்கியிருக்காரு. இந்த படத்தில் வினோத், ஆரியலட்சுமி உள்ளிட்ட பலர் நடிச்சிருக்காங்க. அடுத்து கிஃப்ட். இந்த படத்தை பிபி சினிமாஸ் நிறுவனம் தயாரிச்சிருக்காங்க. இந்த படத்தை பா பாண்டியன் இயக்கியிருக்காரு. இந்த படத்தில் சோனியா அகர்வால், பிர்லா போஸ் உள்ளிட்ட பலர் நடிச்சிருக்காங்க. அடுத்து லோகா சாப்டர் ஒன் சந்திரா. இந்த படத்தை வேஃபேரர் ஃபிலிம்ஸ் நிறுவனம் தயாரிச்சிருக்காங்க. இந்த படத்தை டாமினிக் அருண் இயக்கியிருக்காரு. இந்த படத்தில் கல்யாணி பிரியதர்ஷன், நஸ்லென் உள்ளிட்ட பலர் நடிச்சிருக்காங்க. அடுத்து த ரோசஸ். இந்த படத்தை South of the River Pictures, Sunny March, Delirious Media ஆகிய நிறுவனங்கள் தயாரிச்சிருக்காங்க. இந்த படத்தை ஜே ரோவாச் இயக்கியிருக்காரு. இந்த படத்தில் பெனிடிக்ட் கம்பர்பேட்ச், ஒலிவியா கோல்மேன் உள்ளிட்ட நடிகர்கள் நடிச்சிருக்காங்க. ஸோ இதுதான் நண்பர்களே இந்த வாரம் வெளியாகி இருக்கக்கூடிய புதிய திரைப்படங்கள். உங்களுக்கு பிடிச்ச படத்தை பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் Cinema Kadhaippom. நன்றி.